மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக கழக தலைவர் அவர்களின் கருத்தை வலுப்படுத்த கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இல்லந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடெங்கும் நடைபெற்று வருவதை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே இல்லந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. வியாழக்கிழமை மாலை தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரியகடை வீதி பகுதி 1 வார்டு எண் 81 ராஜவீதி பேட்டை ஈஸ்வரன் கோவில் பகுதிகளில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், துணை அமைப்பாளர் திருமலை ராஜா மேற்பார்வையில் பெரியகடை வீதி பகுதி 1 செயலாளர் மார்க்கெட் எம். மனோகரன் தலைமையில் 81வது வட்டக்கழக செயலாளர் டவுன் பா. ஆனந்த் முன்னிலையில் இல்லந்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், கழக தீர்மானக்குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, கழக தீர்மானக்குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், பொதுக்குழு உறுப்பினர் மா. மகுடபதி, வட்டக்கழக செயலாளர்கள் சுரேஷ் நாராயணன், ப. சிவக்குமார், மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் இப்னு மசூத், மணிகண்டன், கோவை அருண், துரை பிரவீன், பகுதி துணைச் செயலாளர்கள் பழக்கடை முத்துமுருகன், புவனேஸ்வரி, பகுதி கழக நிர்வாகிகள் அருண்குமார், பாலன், இளைஞரணி தினேஷ், கார்த்திக், கோவை சங்கர், பாலாஜி, விக்னேஷ், இணையதள சிவா, தாமஸ் விதி ராஜா, வட்டக்கழக நிர்வாகிகள் கோபி, ரங்கராஜ், புவனேஸ்வரி, கார்த்திக், கேசவன், முன்னாள் MC Senthilkumar, IT wing Suresh, ரா. முருகேஷ், இளைஞரணி கமலேஷ், பிரசாந்த், தினேஷ், பாபு, ஐயப்பன், கணேஷ், இளைஞரணி விக்கி, வடகோவை ஜார்ஜ், அஸ்வின், கண்ணன், ராஜேஷ் கண்ணன், தீபன், கோபி, LPF Nagaraj, auto Pradeep, வழக்கறிஞர் we. Lingaraj, Autokumar, Prashanth, Tabu, Nandakumar, Praveen, Surya, Sabari, Shyam, Subramaniam, வழக்கறிஞர் கரிகாலன், கோபி, ஆனந்த், காலனி பிரசாந்த், கே. ஆனந்த்குமார், உதயகுமார், அருணாச்சலம், தியாகி, நாகராஜ், ஜெயபிரகாஷ், மகேந்திரா, கோவிந்தராஜ், ரமேஷ், கார்த்தி, கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.